சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா, காசா படுகொலைக்கு எதிராக வந்து போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, Sathyaraj, Thirumavalavan, அப்புறம் முஸ்லீம் கட்சிகள், PrakashRaj உட்படலாம் போய் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டா, காசா தீவிரவாதிகள் வந்து இஸ்ரேல் நாட்டுல கலவரத்தை உண்டு பண்றாங்க. அதுக்கு இவங்க இங்க இருந்துகிட்டு எதுக்கு போராடுறாங்க? காசாவுக்கு விசா வாங்கிட்டு காசாவில போய் இல்ல அங்க இது பண்ணணும், அங்க போய் இவங்க போராடட்டும் காசா தீவிரவாதிகளுக்கு.
ம்.
இங்க இருக்க பகல்காம் பிரச்சனையை, பகல்காம்ல வந்து காஷ்மீர் தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொண்டுட்டு போனா அதுக்கெல்லாம் ஒருத்தர் இவங்கெல்லாம் அப்பெல்லாம் எங்க போயிருந்தாங்க இவங்கெல்லாம்? ஏங்க 1998ல பாட்சான்னு சொல்லி ஒருத்தன் வெடிகுண்டு வச்சான், 58 பேர் செத்து போய் 2000 பேர் பலியானானா. அப்பெல்லாம் இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்க? 2022 தீபாவளிக்கு முதல் நாள் ஜமேஷா முபின்றவன் கோயம்புத்தூர்ல கார்ல வெடிகுண்டு கொண்டாந்து வெடிச்சுட்டு அப்பெல்லாம் இவங்க எங்க போனாங்க? வாய்ப்பு மூடி போச்சு அவங்களுக்கு. இப்போ வந்துட்டாங்க சார். இது வந்து இன்டர்நேஷனல் பிரச்சனை. காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற பிரச்சனை அது தனி. அங்க இருக்க தீவிரவாதிகளுக்கு அப்ப இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்களா? அப்ப அந்த தீவிரவாத கும்பலோட சேர்ந்தவங்களா இவங்க? அங்க போறதை விட்டுட்டு இங்க இருக்கிற நாட்டுல, தமிழ்நாட்டுல வந்து மக்களுக்கு மத்தியில வந்து குழப்பத்தை உண்டாக்குறாங்க. இவங்க அரசியல் கட்சியெல்லாம் இருக்குதுன்றதை காமிக்கிறாங்களா வெளியே? Thirumavalavan போய் ராஜபக்சேக்கு கை குலுக்கிட்டு வந்தாரு, அப்பெல்லாம் அந்த வைகோவுக்கு தெரியலையாமா? அப்ப இலங்கையில வந்து படுகொலை படுகொலைன்னு கத்துனார, இப்ப எங்க அப்ப எங்க போனாரு அவரு வைகோ? என்ன எல்லாம் சேர்ந்து மக்களை ஏமாத்துறாங்களா? வெளிநாட்டு பிரச்சனை, அதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காரு, எல்லாம் அவங்க மத்திய அரசு இருக்கு, அவங்க பாத்துக்க போறாங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டுல நடக்கிற பிரச்சனையை பாரியான்னா அதை பாக்குறதுக்கு இவங்க எல்லாம் யோகியதல்ல. இந்த சத்யராஜன் PrakashRaj என்ன பீஸ் போன பல்புங்க, உங்களுக்கு எல்லாம் வந்து மார்க்கெட் போயிடுச்சு, அதனால வந்து நாங்க இருக்கிறோன்றதை வெளி உலகத்துக்கு காட்டுறாங்களா? 6 இளம் பெண்கள் வந்து இறந்து போச்சுங்க மர்மமான முறையில. இவங்க வீட்டு பிள்ளைங்க இறந்து போச்சுன்னா இவங்களுக்கு தெரியுமில்ல? தமிழ்நாட்டுல போலீஸ்காரங்களே கொல்றாங்க, அப்பெல்லாம் இவங்களுக்கு தெரியலையாமா? தமிழ்நாட்டுல எவ்வளவு தீவிரவாதம் இருக்கு, அப்பெல்லாம் இவங்களுக்கு எதுவுமே தெரியலையா?
இத கையில எடுக்க காரணம் என்ன சார்?
ஏன்
திடீர்னு இந்த விஷயத்த மட்டும் போராட்டம் எடுக்க காரணம் என்ன சார் இவங்க?
சார் திராவிட கட்சிங்க இவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டா நாங்களும் இருக்கிறோன்றதை காமிச்சிக்கிறதுக்காக மக்கள் மத்தியில ஒரு கலவரத்தை உருவாக்குறாங்க. மத்திய அரசோட பேரை கெடுக்கணும், ஏன்னா எலெக்ஷன் வரப்போது இல்ல.
இந்திய நாட்டுக்காண்டி போய் ஒரு போராட்டம் பண்ணல, பகல்காம்காண்டி ஒரு ஒரு இது பண்ணல. ஆனா இதுக்கு வந்து முன்னு வேகமா போய் இப்படி நடத்துறத வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஆமா ஆமா ஆமாங்க, இந்திய நாட்டுக்காக சார், இந்திய நாட்டுல விளையிற அரிசி சோத்தை தானே சார் தின்றாங்க இவங்க எல்லாம்.
நீங்க ஒரு ராணுவ வீரரா இருந்து எப்படி சார் பார்க்குறீங்க? ம்.
வேற எதை சார் தின்றாங்க இவங்க எல்லாம்? இவங்களுக்கு வந்து உடம்புல வந்து சூடு சோரணை கிடையாதா? நான் கேக்குறேன். ஏன் இங்க தமிழ்நாட்டுல நடக்குது அதை கேட்கறதுக்கு இல்ல, பகல்காம்ல காஷ்மீர் தீவிரவாதி சொல்றான் அதை கேட்கறதுக்கு யோகியதை இல்ல உங்களுக்கு? என்ன பண்றீங்க நீங்க? தினம் தினம் என் ராணுவ சகோதரன் செத்துக்கிட்டு இருக்கான். தினம் தினம் பாருங்க போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சு கொல்றான் போலீஸ்காரனைய. சட்டம் ஒழுங்கு சிரிப்பா சிரிக்குது. அதை கேட்கறதுக்கு ஒருத்தருக்கு யோகியதை கிடையாது. எல்லாம் பெரிய மனுஷனா உட்காந்துட்டு பெரிய மனுஷன்ற போர்வையில உட்காந்து நீங்க வந்து அரசியல் கட்சி உங்க கட்சியெல்லாம் படுத்து போச்சுன்னு பாக்குறீங்களா? மக்கள் மத்தியில வந்து கலவரத்தை உருவாக்குறாங்க இவங்க, வேற ஒண்ணும் இல்ல. பாருங்க, இஸ்ரேல் ராணுவத்துக்கும் காசா தீவிரவாதிகளுக்கு தகராறு நடக்குது. காசா வந்து அவங்க தீவிரவாதிகள், அவங்க தீவிரவாதி அமைப்பு. அப்ப அந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்க. அப்ப அவங்க கிட்ட எவ்வளவு பணம் வாங்குனீங்க நீங்க? இதெல்லாம் மத்திய அரசு கேட்கணுங்க. மத்திய அரசு ஏன் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு? என்னைய என்ன பண்ணுறீங்க? சும்மா தமிழ்நாட்டுல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போட்டு உட்கார்ந்துட்டு சும்மா சம்பளம் வாங்கிட்டு போறாங்களா அவங்க? இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? சாதாரணமா ஒரு கோயில்ல ஒரு திருவிழா நடக்கணும்னா போலீஸ்ல வந்து பர்மிஷன் வாங்கணும். இவங்களுக்கு அந்த போலீஸ் அதிகாரி பர்மிஷன் கொடுத்தாரு இதுக்கெல்லாம். அந்த போலீஸ் அதிகாரி பனிஷ்மெண்ட் பண்ணணும். எப்படி இவங்களுக்கு இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்குறாங்க? சாதாரண ஒரு திருவிழாவுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, கோயில் திருவிழான்னாக்கா. இதுக்கு வந்து மத்திய அரசு தான் சார் நடவடிக்கை எடுக்கணும், சரியான நடவடிக்கை. ஈரானுக்கு ஈராக்குக்கும் தகராறு நடந்துகிட்டே இருக்கு வருஷம் பூரா. சூடான்ல பாத்தீங்கன்னாக்கா ராணுவத்துக்கும் துணை ராணுவத்துக்கும் தகராறு நடக்குது. ஏன் அங்கெல்லாம் போய் கேட்க வேண்டியதுதானே அவங்க? துணை ராணுவம் RSFன்னு சொல்லிட்டு ஒரு மசூதி மேல தாக்குதல் நடத்தி 75 பேர் இறந்து போயிருக்காங்க. போய் கேட்க வேண்டியதுதானே? அதெல்லாம் விட்டு விட்டு இதுல வந்து சத்யராஜா, பிரகாஷ் ராஜா, இந்த ராஜிக்கெல்லாம் இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்க இவ்வளவு நாள்? உங்களுக்கு மார்க்கெட்ல இருந்து வந்து வெளியில காட்டுறீங்களா? போங்களாம் பாட்டுருக்கு போங்க, காசாவுக்கு வந்து விசா வாங்கிட்டு போங்க. அங்க போய் ஏன்டா எங்க காசா மேல தாக்குதல் நடத்துறேன்னு இஸ்ரேல கேளுங்களேன். இங்க உட்கார்ந்துகிட்டு இங்க இருக்க பிரச்சனையை பாக்குறதுக்கு இல்ல, இங்க இருக்க மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல, இந்திய நாட்டு இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறீங்க நீங்க. உங்க மேல மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும், இல்ல தானா முன் வந்து இந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா high court supreme court judges நடவடிக்கை எடுக்கணும் உங்க மேல.
சார், இந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் என்ன மாதிரி தீர்வு சார்?
இதுக்கு மத்திய அரசு தான் சார் நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே பர்மிஷனே கொடுத்துருக்காங்க போலீஸ் இவங்களுக்கு. அதனால மத்திய அரசு இவங்க மேல எந்தெந்த தீவிரவாத அமைப்புல இருந்து இவங்களுக்கு பணம் வருதுன்றதெல்லாம் முழுமையா எடுக்கணும் நடவடிக்கை. இது NIA வந்து சரியான விசாரணை மேற்கொள்ளணும். NIA விசாரணைக்கு உத்தரவு போடணும் மத்திய அரசு. ஜெய்ஹிந்த் சார்.